நடிகை Deepika Padukone கல்கில இருந்து நீக்கிட்டாங்களா அப்படின்ற மாதிரியான தகவல் வெளியாயிருக்கு. என்ன தகவல்ங்கிறதையும் சொல்றேன். இயக்குனர் நாக் அஸ்வின் இயக்கத்தில் உருவாகக்கூடிய Kalki twenty eight ninety eight திரைப்படத்துடைய அடுத்தடுத்த பாகங்கள்ல நடிகை Deepika Padukone இருக்க மாட்டாங்கன்ற மாதிரி தயாரிப்பு நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க. இது பத்தி தயாரிப்பு நிறுவனம் வெளியிட்ட பதிவுல Kalki twenty eight ninety eight A D மாதிரியான திரைப்படத்துல நடிக்க ஒத்துழைப்பும் சில விஷயங்களும் தேவைப்படுது. நீண்ட ஆலோசனைக்கு அப்புறமா தீபிகாவும் கல்கி குழுவும் தனித்தனி பாதையில செல்லணுங்கிற மாதிரி முடிவெடுத்திருக்காங்களாம். இதனால Deepika Padukone கல்கி படத்துல இருந்து, அதாவது செகண்ட் பார்ட்ல இருந்து நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறோன்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அவருடைய எதிர்கால பணிகளுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரியும் சொல்லிருக்காங்க. இந்த படத்துல இருந்து Deepika Padukone ஏன் திடீர்னு நீக்கப்பட்டாங்கன்ற மாதிரியான கேள்வி ரசிகர்கள் கிட்ட ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில புதிய தகவல் வெளியாயிருக்கு. அதன்படி தீபிகா தரப்புல இருந்து தயாரிப்பு தரப்புக்கு வைக்கப்பட்ட நிபந்தனைகள் தான் அதுக்கு காரணம்ன்ற மாதிரி சொல்லிருக்காங்க. முக்கியமா Deepika Padukone ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் மட்டும்தான் ஷூட்டிங்ல கலந்துக்குவ, முதல் பாகம் சம்பளத்தை விட இருபத்தி ஐந்து சதவிகிதம் அதிகமா கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம என் கூட வரக்கூடிய இருபத்தைந்து பேர் கொண்ட குழுவுக்கு சம்பளம் உட்பட பிற செலவுகளையும் தயாரிப்பு நிறுவனமே ஏத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சில நிபந்தனைகள் வச்சிருக்காங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச தயாரிப்பு நிறுவனம் தீபிகா படுகோனை நீக்கக்கூடிய முடிவு எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது.